Hi hello வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் ஆனந்த் அச்சரப்பாக்கம் இன்டர்லாக் பிரிக்ஸ். இந்த சைட்டு பார்த்தீங்கன்னா செங்கல்பட்டு டிஸ்ட்ரிக்ட் செய்யூர் தாலுக்கா சிறுமயிலூர் என்ற வில்லேஜ். இந்த சைட்டை பற்றி ஆல்ரெடி நம்ம ஒரு வீடியோ போட்டிருக்கோம், இது ரெண்டாவது வீடியோ. இந்த சைட்டில் நம்ம டோட்டலாக ஒரு 3 டேஸ் ஒர்க் பண்ணியிருக்கோம். அதை உங்களுக்கு வந்து ஒரு 2 வீடியோவாக கன்வெர்ட் பண்ணி போட்டிருக்கேன். இது ரெண்டாவது வீடியோ. இந்த வீட்டோட டோட்டல் ஏரியா பார்த்தீங்கன்னா ஒரு 32க்கு 24 768 ஸ்கொயர் ஃபீட்டு. பட் ஆனால் நம்ம லே பண்ண போகிறது பார்த்தீங்கன்னா ஒரு 24க்கு 22 மட்டும்தான் நம்ம லே பண்ண போகிறோம் டோட்டலாகவே. அதாவது ஒரு போர்ஷன் பார்த்தீங்கன்னா 22க்கு 12, இன்னொரு போர்ஷன் பார்த்தீங்கன்னா 22க்கு 12ன்ட்டு ஒரு போர்ஷனோட சைஸு 268 64 ஸ்கொயர் ஃபீட் மட்டும்தான் நம்ம லே பண்ண போகிறோம். இது பார்த்தீங்கன்னா டோட்டலாக நம்ம வந்து எவ்வளோ பிரிக்ஸ் பிடிச்சிருக்கு, பட்ஜெட் எவ்வளோ ஆயிருக்கு, எல்லாமே இதுக்கு முன்னாடி வீடியோவில் நம்ம கம்ப்ளீட்டாக சொல்லிட்டோம். பார்க்காத நண்பர்கள் அந்த வீடியோ போய் பாருங்கள். உங்களுக்கு வந்து பட்ஜெட்லாம் டீட்டெயில் தெரியும்னா அந்த வீடியோ போய் பாருங்கள், நீங்கள் கம்ப்ளீட்டாக அதை பற்றி தெரிஞ்சுக்கலாம். இது பார்க்குறது வந்து ஒரு இந்த வீட்டில் பார்த்தீங்கன்னா ஒரு சின்னதாக ஒரு ஹாலு, ஒரு கிச்சனு, அந்த மாதிரி கான்செப்டில் இந்த வீடு பண்ணியிருக்கு. இந்த போர்ஷனில் மட்டும் கிச்சனுக்கு பக்கத்தில் ஒரு ஸ்டோரேஜ் ரூம் மாதிரி ஒரு சின்னதாக பண்ணியிருக்கோம். பக்கத்து போர்ஷனில் கிச்சனு ஒரு ஹால் மாதிரி பண்ணியிருக்கு. இதுதான் கான்செப்ட்டு. இந்த வீட்டுக்கு நம்ம டோட்டலாகவே பார்த்தீங்கன்னா 6 இன்ச் பிரிக்ஸ் தான் நம்ம யூஸ் பண்ணியிருக்கோம். ஒரு சில கஸ்டமர் வந்து சார் எப்படி சார் இவ்வளோ பெரிய வீட்டுக்கு ஃபுல்லாகவே 6 இன்ச் யூஸ் பண்ணலாமான்னு கேட்குறீங்க. தாராளமாக யூஸ் பண்ணலாங்க. நம்ம வந்து ஃபுல் அண்ட் ஃபுல்லாக வந்து ஸ்ட்ரெச்சர் டைப்பில் தான் பண்ணுறோம். காலமில் பண்ணும்போது ஜஸ்ட் ஒரு பார்ட்டிஷனுக்கு தான் நம்ம 6 இன்ச் யூஸ் பண்ணியிருக்கோம். இல்லை நம்ம பூசு வேலையும் பண்ண போகிறதில்ல, 9 இன்ச் தான் யூஸ் பண்ணால் அது கஸ்டமரோட ஆப்ஷன். கஸ்டமர் வந்து 6 இன்ச் தான் பண்ணணும்னு ஆசைப்பட்டாங்க, அதே மாதிரி 6 இன்ச்லேயே நம்ம பண்ணி கொடுக்குறோம். ஸோ வந்து நீங்கள் 9 இன்ச்சில் பண்ணணுன்னாலும் சொல்லுங்கள், 9 இன்ச்சில் பண்ணி தரலாம். லேட்டஸ்ட்டாக பார்த்தீங்கன்னா நம்ம வேலூரில் ஒரு பேஸ்மெண்ட் வீடியோ போட்டிருந்தோம், பார்த்துருப்பீங்க. அது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து லோட் பேரிங் டைப்பில் அந்த வீடு பண்ண போகிறோம். இப்போ நம்ம பேஸ்மெண்ட் வீடியோ மட்டும்தான் போட்டிருக்கோம். அதுக்கு அடுத்தடுத்து லே பண்ணுற வீடியோலாம் போடுவோம் பாருங்கள். ஃபுல் அண்ட் ஃபுல் ஃபுல்லாகவே நம்ம வந்து பேஸ்மெண்ட்டுலேருந்து கம்ப்ளீட்டாக வந்து லோட் பேரிங் டைப். அது காலம் எதுவுமே ரேஸ் ஆகாது, நம்ம பேஸோட டம்மி ஆகிடும். ஸோ வந்து அதை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு லோட் பேரிங் டைப்னால் என்னன்றது உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு ஐடியா கிடைக்கும். இந்த வீட்டோட ஃபஸ்ட் ஹாஃப் வீடியோவாக இருக்கட்டும், இல்லை இதுக்கு முன்னாடி நம்ம ஒரு ஷீட் போட்ட வீடு போட்டோம் ஒரு 17க்கு 30ல் அந்த வீடியோ, இது எல்லாமே வந்து நம்ம சப்ஸ்கிரைபர்லாம் எல்லாமே நல்ல ரெஸ்பான்ஸு. நம்ம கஸ்டமர் என்ன எதிர்பார்க்குறாங்கன்னா பெருசாக வீடு கட்டுறதை விட சிம்பிள் பட்ஜெட்டில் ஒரு சின்னதாக ஒரு வீடு கட்டணும்னு தான் அதிகமான பேர் ஆசைப்பட்றாங்க. அதுக்கு ஒரே வழி நம்ம இன்டர்லாக்கில் வீடு கட்டுறது தான். ஸோ வந்து நம்ம இன்டர்லாக்கில் வீடு கட்டணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா டிஸ்பிளேல நம்பர் கொடுத்துருக்கேன், கூப்பிடுங்க. நம்ம வந்து உங்களுக்கு நீங்கள் கேட்குற மாதிரி உங்களுக்கு பெஸ்ட்டாக பண்ணி கொடுக்கலாம். 22க்கு 12ல் ஒரு சிம்பிளான பட்ஜெட்டில் ஒரு சூப்பரான வீடு. இது மாதிரி 2 போர்ஷன் நம்ம லே பண்ணி கொடுத்துருக்கோம். இதுக்கு டோட்டலாக எவ்வளோ பிரிக்ஸ் ஆச்சு, இது எவ்வளோ பட்ஜெட்டுன்றதை இதுக்கு முன்னாடி வீடியோவில் சொல்லியிருக்கேன், மிஸ் பண்ணாமல் பாருங்கள். அது மாதிரி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத நண்பர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க. உங்களுக்காக அடுத்தடுத்த வீடியோ நிறைய வரும், பாருங்கள். பார்த்து உங்கள் கனவுலத்தை கட்டி முடிங்க. இது வந்து நம்ம வந்து 7 அடி மட்டத்துக்கு மேலே ஃபுல்லாகவே ரூஃப் மட்டத்துக்கு ஃபுல்லாக நம்ம லே பண்ணி கம்ப்ளீட்டாக முடிச்சிட்டோம். முடிச்சதுக்கப்புறம் இந்த கண்டிஷனில் இருக்குது. இதுக்கப்புறம் கஸ்டமர் வந்து மேலே ரூஃப் போட்டாங்கன்னா காங்கிரீட் ரூஃப் போட்டால் கம்ப்ளீட்டாக முடிஞ்சுது. அதுக்கப்புறம் ஜாயிண்ட் பாயிண்டிங் ஒர்க் பார்த்துட்டு டைரெக்டாக பெயிண்ட் ஏற்றுற வேலை தான். அதுக்கப்புறம் உங்களுக்கு எந்த செலவும் கிடையாது. ஸோ வந்து இன்டர்லாக் வேணும்னா காண்டாக்ட் பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you நண்பர்களே. அடுத்த நல்ல ஒரு வீடியோவில் சந்திப்போம். பாய்.